SVC Aditya movies தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 4 நாட்களாக அனைத்து ஊடகங்களிலும் மிகவும் இம்பார்ட்டண்ட்டாக பேசப்படுகிறது பாப்கார்ன். இன்னைக்கு பாப்கார்னால நிறைய ஊடகங்கள் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துருச்சு. 5%, 12%, 18%, ஏழைகளோட உணவுக்கு எப்படி இந்த மாதிரி டாக்ஸ் போடலாம், இப்படியெல்லாம் பலவிதமாக டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் கேள்வி. பாப்கார்ன் எங்க எப்படி யார்கிட்ட வாங்கி சாப்பிட்றோம்? அதாவது உதாரணத்துக்கு என்னன்னா, இந்த ஊடகத்துல பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு பாப்கார்னை ஒரு ரோட் சைட்ல கடலை பொரு வறுத்து விற்குவார் இல்லையா, அவர்கிட்ட பாப்கார்ன் பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு கடையில போய், பொட்டி கடையில போய் பாப்கார்ன் பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல பாப்கார்ன் பாக்கெட் வாங்கியிருக்கேன். பெரிய பெரிய மால் அண்ட் தியேட்டர்ஸ்குள்ள பாப்கார்ன் சாப்பிடுறோம். ஆனா இன்னைக்கு இந்த ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்க, பாப்கார்னுக்கு இந்த மாதிரி வரி போட்டுட்டாங்க, மோடி ஆட்சி சாதாரண மனிதர்களுக்கு எப்போதுமே கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. முதல்ல இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல இந்த வரி போடல. 2017 வந்த சட்டத்துக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எழுதியிருக்காங்க, பாப்கார்னுக்கு என்ன வரி, கரெக்டான வரி சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கிளாரிஃபை பண்ணுது, பாப்கார்னை லூஸ் பேக்ல வித்தா 5%, லேபிள்டு பேக்டு பேக்ஸ்ல உப்பு சால்ட் கலந்து ஸ்வீட் இல்லாம சால்ட் கலந்தா 12%, லேபிள்டு பேக்ல ஸ்வீட்டா வித்தாங்க அப்படின்னா 18% அப்படின்னு ஜிஎஸ்டி கவுன்சில் கிளாரிஃபை பண்ணிருக்காங்க. மத்திய அரசு கிளாரிஃபை பண்ணல. 29 பினான்ஸ் மினிஸ்டரும் மத்திய நிதி அமைச்சரும் அத்தனை மாநிலங்களுடைய அதிகாரிகளும் உட்கார்ந்து பேசி இந்த கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. சரி, நம்ம இப்ப வருவோம்.
இன்னைக்கு சாயங்காலம் நம்ம பாப்கார்ன் கடைக்கு போறோம். நம்ம ரோட் சைட் பாப்கார்ன் கடைக்கு 100 கிராம் 10 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தவர் 12 ரூபாம்பாரு. ஏன் சொன்னா, சார் நீங்க பேப்பர் படிக்கலையா சார், பாப்கார்னுக்கு 18% போட்டாங்க அப்படிம்பாரு. நம்ம ஏமாந்தவங்களா இருந்தா அதை 12 ரூபாய்க்கு வாங்கணும். புத்திசாலியா இருந்தா அவன்கிட்ட கேள்வி கேட்கணும். எப்ப நீயோ ரோட் சைட்ல கடை போட்டு விற்கிற, உனக்கு ஒரு நாளைக்கு 11,000 ரூபாய்க்கு மேல விற்றால் தானே உனக்கு ஜிஎஸ்டியே வரும். அப்ப வருஷத்துக்கு நீ 40 லட்சம் பண்ணணும், ஒரு மாசத்துக்கு 3,30,000க்கு மேல பண்ணணும். அப்போ ஒரு நாளைக்கு 11,000 ரூபாய்க்கு மேல வியாபாரம் பண்ணணும். நீ 11,000 ரூபாய்க்கு மேல வியாபாரம் பண்ணினேன்னா எனக்கு ஜிஎஸ்டி நம்பரோட பில்லு போட்டு கொடு, நான் 12 ரூபா தரேன். அதுவுமே 12 ரூபா கொடுக்க கூடாது. உங்களுக்கு வரேன். 40 லட்சத்துக்கு கீழே இந்த மாதிரி பொறி, கடலை, பாப்கார்ன் இதுவங்கெல்லாம் வியாபாரம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வரியே விதிக்க கூடாது. அவங்க அன்ரிஜிஸ்டர்ட் டீலர். அந்த பாப்கார்னுக்கு வரியே கிடையாது. ரோட் சைட்லயோ இல்ல ஸ்மால் கடையிலயோ பாப்கார்னை வந்து இன்னைக்கு வரி போட்டுட்டாங்கன்னு 2 ரூபாயோ 1 ரூபாயோ கூட்டிட்டாங்கன்னா நீங்க ஏமாறுறீங்கன்னு அர்த்தம். நீங்க ஏமாற்றப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா அவங்களுக்கு வரி போடல, இப்பயும் இல்ல, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து எப்பயும் இல்ல. சரி, கொஞ்சம் பெரிய கடையில போய் வாங்குறோம். அவரோட வியாபாரம் பார்த்தா ஒரு மாசத்துக்கு ஒரு 5ல இருந்து 10 லட்சம் பண்றவரா இருக்கார். 1.5 கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ற ஒரு வியாபாரி. அதாவது தெரிஞ்சுக்கணும், காம்போசிஷன் ஸ்கீம் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 42,000 ரூபாய்க்கு பிசினஸ் பண்றவர், மாதத்திற்கு 12.5 லட்சம் பிசினஸ் பண்றவர், ஆண்டுக்கு 1.5 கோடி வியாபாரம் பண்ணுகிறவர். அவரா இருந்தா 1% தான் சார்ஜ் பண்ணும். இந்த கிளாரிபிகேஷன் வரதுக்கு முன்னாடியும் 1% தான், இந்த கிளாரிபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் 1% தான். அவர் கடையில போய் நீங்க பாப்கார்ன் வாங்கும் போது, இல்லைங்க பாப்கார்ன் வந்து விலை ஏறி போச்சு, 18% ஏத்திட்டாங்க, அவர் 15 ரூபாய்க்கு வித்துட்டு இருப்பாரு. ரோட் சைட்ல 10 ரூபாய் விற்கிற பாப்கார்னை அவர் 15 ரூபாய்க்கு விற்பாரு. ஆனா அவரு ஒரு 3 ரூபா கூட விற்கிறார்னா அவர் சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் பாப்கார்ன்ல விலை ஒன்றும் ஏறல. அப்ப இந்த 5%, 12%, 18% யார்கிட்ட அந்த பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டா அந்த விலைக்கு வரும் அப்படின்னா, 1.5 கோடிக்கு மேல பிசினஸ் பண்ணி லேபிள்டு பிராண்டில் விற்று அவங்க காரம் போட்ட உப்பு போட்ட பாப்கார்ன் வாங்கினீங்கன்னா 12%, லேபிள்டா இருந்து ஸ்வீட் போட்ட பாப்கார்னா இருந்தா 18%, சாதாரணமா வித்தா 5%. இதுதான் டாக்ஸ். சரி, பாப்கார்னுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடுறாங்களே சார், ஒரு வியாபாரி 1.5 கோடிக்கு மேல வியாபாரம் பண்றாரு, அவருக்கு போய் இந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி 5%, 12%, 18%க்கு போடுறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இந்த வியாபாரிகள்லாம் எவ்வளவு டாக்ஸ் கட்டினாங்கன்னு தெரியணும். இந்த 1.5 கோடிக்கு முன் வியாபாரத்துக்கு 1.5 கோடிக்கு மேல ஆண்டுக்கு வியாபாரம் பண்ணவங்க பாப்கார்ன் வித்திருந்தாங்கன்னா, இந்த ஜிஎஸ்டி லா 1/7/2017க்கு முன்னாடி இந்த பாப்கார்ன் வந்து ஸ்வீட் பாப்கார்னா வித்தாலும் சரி, காரம் பாப்கார்னா வித்தாலும் சரி, 12.5% எக்ஸைஸ் டியூட்டி கட்டினார். உற்பத்தி வரி 12.5% கட்டினார். அந்த பாப்கார்ன் வந்து வெளிமாநிலத்திலிருந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க, சிஎஸ்டி 2% கட்டினாங்க. அப்ப உற்பத்தி வரி 12.5%, சிஎஸ்டி வரி 2%, 14.5% கட்டின பொருள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதுக்கு தமிழக அரசாங்கம் வேட்டுன்னு சொல்லி 5% போட்டது. நம்ம மக்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்னா, இந்த பில்லுல அந்த 5% தான் பார்த்துட்டு இருந்தோம், 12% 2% பார்க்கல. ஆனா ஏற்கனவே நமக்கு அந்த 5% போடுறதுக்கு முன்னாடியே அந்த பொருளுக்கு 14% வரி கட்டிட்டாங்க. அதுவும் வரிக்கு வரி வேற உண்டு, கேஸ்கேடிங் எஃபெக்ட் வேற உண்டு. அப்ப அந்த 14%க்கு இன்னொரு 5% போட்டீங்கன்னா அது ஒரு 0.7. அப்ப எக்ஸாக்ட்லி பாத்தீங்கன்னா 5.75% வரி போடப்பட்டது. அப்ப கிட்டத்தட்ட 20% இருந்தது. மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், பாப்கார்னில் இவ்வளவு கதை இருக்கிறது. ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி 1.5 கோடிக்கு மேல் வியாபாரம் பண்ணியவரிடம் பாப்கார்ன் சாப்பிட்டால் நாம் கொடுத்த வரி 20%. ஆனால் இன்றைக்கு அதே நபரிடம் உப்பு போட்ட பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டால் 12%, ஸ்வீட் போட்ட பாப்கார்ன் சாப்பிட்டால் 18%. ஆனா இதுக்கு எவ்வளவு வரி கொடுத்துட்டு இருந்தோம்? 20% கொடுத்துட்டு இருந்தோம். இங்க ஏன் சார் இந்த பிரச்சனை வந்ததுன்னு கேட்கணும். என்ன ஆச்சு? இந்த பாப்கார்ன் வியாபாரம் பண்ணவங்க கரெக்டான வரியை போடாம அவங்களுக்கு இப்ப நோட்டீஸ் வர ஆரம்பிச்சது. அப்ப கேட்க ஆரம்பிச்சாங்க, நாங்க வந்து இந்த மாதிரி பாப்கார்ன் பண்றோமே, எங்களுக்கு என்ன சதவீதம் அப்படின்னு. அப்ப ஜிஎஸ்டி கவுன்சில் கிளாரிஃபை பண்றாங்க, நீங்க அன்பேக்கடு குட்ஸ்ல வித்து பாப்கார்ன் வித்தீங்க, 1.5 கோடிக்கு மேல வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா 5%. அதே உப்பு போட்ட பாப்கார்ன் பேக்கடு குட்ஸ் லேபிள்டா கொடுக்குறீங்க அப்படின்னா 12%. அதே ஸ்வீட் பாப்கார்னா இருந்தா 18%. இது எல்லா ஸ்வீட்டுக்கும் பொருந்துங்க, எல்லா கிரீம்ஸுக்கும் பொருந்தும். புதுசா ஒன்றும் வரி போடலை. ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி மொத்தமா 20% கட்டிட்டு இருந்த இடத்துல யார்கிட்ட வாங்கும்போது ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி 1 கோடி தான் மேனுஃபேக்சரிங் டாக்ஸ் லிமிட். 1 கோடிக்கு மேல வியாபாரம் பண்ண விட்டே நம்ம 20% இன்டைரக்டா டாக்ஸ் கட்டி கொடுத்தோம். ஆனா அன்னைக்கு என்ன, நமக்கு யாரும் இந்த மாதிரி எடுத்து சொல்றதுக்கு இல்லை. நம்ம பாப்கார்னுக்கு 20% கட்டுறோம்னு சொல்றதுக்கு நமக்கு இல்லை, கேட்கறதுக்கு கூட இல்லை. அன்னைக்கு வந்து கூட்டாட்சி நடந்துட்டு இருந்ததுனால ஒருத்தர் ஒருத்தர் பண்ணினதை வந்து யாரும் வெளியில சொல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு தனி கட்சி ஆட்சி நடத்திட்டு இருக்க மத்திய அரசுல. ஆனா இதுவும் மத்திய அரசு எடுத்த முடிவு இல்லை. 30 மாநிலத்தின் நிதி மந்திரிகளும் அவர்களுடைய அதிகாரிகளும் சேர்ந்து எடுத்த கிளாரிஃபை பண்ண முடிவு. ஏங்க அது தப்பா இருந்தா ஒரு மாநிலத்தின் நிதி மந்திரி கூட அந்த கூட்டத்துல வெளியில வந்தோம்னா நாங்க இதை மாத்தணும்னு கேட்டோம் அப்படின்னு யாருமே பேட்டி கொடுக்கலையே. அப்ப இதுல உண்மை என்னவென்றால், மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால், ரோட் சைடில் பாக்கெட் போட்டு வைக்கும் பாப்கார்னுக்கு வரி கிடையாது. என்றால் அவர் 40 லட்சத்துக்கு மேல் வியாபாரம் செய்யவில்லை. சிறு குறு தொழில் செய்யும் வியாபாரிகள் 40 லட்சத்திலிருந்து 1.5 கோடி வியாபாரம் செய்வர்களாக இருந்தால் அவர்களிடம் பாப்கார்ன் வாங்கினால் நாம் 1% தான் கொடுக்க வேண்டும். பிராண்டட் குட்ஸ், இதுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். தியேட்டர்ல போறோம், ரோட் சைட்ல 200 கிராம் பாப்கார்ன் 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே 200 கிராம் பாப்கார்னை ஒரு தியேட்டர்ல போய் ஸ்வீட் பாப்கார்னோ இல்ல இந்த பாப்கார்னையோ 150 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுறோம். ஏண்டா ரோட் சைட்ல 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு விற்கிற பாப்கார்னை நீ 250 ரூபாய்க்கு விற்கிறியேன்னு கேட்கல. ஆனா நீ அந்த இடத்துல வாங்கும் போது நீ 18% மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரி விதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க விற்கிற பொருளோட நேச்சர், விற்கிறவங்களுடைய நேச்சர், விற்கிற இடத்தோட நேச்சர், நீங்க இங்க உட்கார்ந்து வாங்கி சாப்பிடுகிற இடத்தினுடைய சிச்சுவேஷன், அதனாலதான் நீங்க இந்த டாக்ஸை கட்டுறீங்களே தவிர ஏதோ காமன் மேனை வந்து அப்படியே பாப்கார்ன் பிடிச்சவங்களெல்லாம் கழுத்து நெரிச்சு பாப்கார்ன் சாப்பிடாதேன்னு சொன்ன மாதிரி எந்தவித சட்டமும் இந்த நாட்டில் வரவில்லை.